Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் கால்சியம் விட்டமின் டி த்ரீ அதிகம் இருக்கிற பாலக்கீரையில் டேஸ்டியான பாலக்கீரை கூட்டு இல்லைன்னா பாலக்கீரை பருப்பு கடையல் எப்படி வேணாலும் சொல்லலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதில் கூட்டு மாதிரி செய்ய போகிறதுனால பருப்பு நல்லா கழிஞ்சிக்கணும். இல்லைனா வந்து இந்த பருப்போட வலுவழுப்போடு இருந்துச்சுன்னா கூட்டு நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு தண்ணி ஓரளவுக்கு தெளிவாக வந்ததும் அதில் கொஞ்சமாக கல்லுப்பு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து பாலக்கீரையை க்ளீன் பண்ணி கட் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்திருக்கேன். அதை வந்து உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட வேறு பகுதியை மட்டும் நீக்கிட்டு இந்த மாதிரி தண்டிலிருந்து இலைகள் எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். எல்லா கீரையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒரு கடாயில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டை தட்டி அதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காரத்துக்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி பருப்பு கூட்டெல்லாம் செய்யும்போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய தக்காளி சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க போதும். சேர்த்துட்டு தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தக்காளி வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பாலக்கீரை, அதில் அதை வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துட்டு கீரையை நல்லா வதக்கிக்கலாம். கீரையை வந்து மூடி வச்சு சமைக்கக்கூடாது. அதனால் ஓப்பன்லேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுட்டே இருங்க. பாலக்கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம தண்ணியே சேர்க்க தேவையில்லை. கீரையை நிறைய தண்ணி விடும், அதுலேயே வந்து வெந்துடும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம். இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. இந்த தண்ணியே போதும். இந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக ட்ரை ஆகணும். ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். நம்ம வந்து அதிலேருந்து ஒரு சின்ன தண்டை எடுத்து அமுக்கி பார்த்தோன்னா தண்டு வந்து நல்லா கசகசன்னு போகணும். பாருங்கள் இந்த அளவுக்கு அவ்வளோதான் வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பருப்பு, அதை வந்து சேர்த்துக்கலாம்.
ரொம்ப தண்ணி அதிகமாக விட்டுட்டிங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எல்லாமே இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம செக் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் கீரையில் உப்பு நல்லா கரெக்டாக இறங்கும். சேர்த்துட்டு நான் வந்து இதை மதியத்துக்கு லஞ்சுக்கு பேக் பண்ண போகிறேன் அப்படிங்கிறனால ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி அதோட தண்ணியை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து அப்போவே யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் புளியை ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் ஆனதும் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து கலரே இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இந்த அளவுக்கு ஆனதும் மல்லியில தூவி இறக்குனா ஹெல்த்தியான பாலக்கீரை கடையல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.